ஒரு மரத்துக்கு அவங்க செய்கிற செலவு எவ்வளோ? உர செலவு.
ம். அதான் டன்னா நீங்கள் எடுக்கிறீங்க. ஒரு லோடு இப்போ டிராக்டரில் ஒரு லோடு கொண்டு வரான், நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஐயாயிரரூவா வருது.
ம்.
எத்தனை மரத்துக்கு வைக்கிறேன்? அப்போ அதோட ஒரு மரத்துக்கு என்ன வரும்? அது கூட ஃபெர்டிலைசர்ஸ் ஆட் பண்ணுறேன், ஆள் கூலி இருக்குது, அங்கேருந்து வாடகை இருக்குது. அது போகங்க இது குழி எடுக்கிற கூலி இருக்குது, செமந்து கொட்டுற கூலி இருக்குது.
குழி எடுக்கிற செமந்து கொட்டுற குழியா? அப்பா எக்கச்சக்கமாக இருக்கு.
இதெல்லாம் கூட ஃபெர்டிலைசர்ஸ் கூட ஃபெர்டிலைசர்ஸ் வாடகை. சூப்பர் போட்டால் சூப்பர் ஒரு கிலோ வைக்கணும்னா அது என்ன காசு? யூரியா அரை கிலோ வைக்கணும்னா அதுக்கு என்ன காஸ்ட்டு? கோழி இருபது கிலோ கொடுத்துருக்குறேன், அதுக்கு என்ன காஸ்ட்டு?
கோழி எருவுக்கு என்ன? ம்.
குழி வெட்டுறதுக்கு எவ்வளவு, பாத்தி பிடிக்கிறதுக்கு எவ்வளவு, இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணணும்.
பயாக்சி பயோடைமண்ட் ஒரு மரத்துக்கு என்ன செலவு?
செலவு
இதை நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கும்போது நிச்சயமாக எங்களுது கம்மியாக தான் வருது.
அது வைக்கலைங்க. அது நம்மளதுலேயே வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு, பார்த்துக்குங்க.
வைக்கிறதுக்கு வச்சதுக்கும் வைக்காததுக்கு.
அது வைக்கல, அது வைக்கல.
ம்.
அந்த பக்கம் இதை விடாம அது கொஞ்சம்
கலரே வித்தியாசமாக இருக்குது. வெளிர் வெளிர் பச்சை மாதிரி இருக்குது.
ம் அது வைக்கல, அதுவும் வைக்கல,
அந்த பக்கமும் வைக்கல.
அந்த பக்கம் வைக்கல. இது நேர் இப்படியே வச்சுருக்கிறேங்க.
ம். சரி சரிங்க சார்.
கொஞ்சம் ஒரு இதாக இருக்கட்டுங்கிறக்கா அப்படியே நேராக.
ரொம்ப சந்தோஷம் சார். தென்னைக்கு வந்து நிறைய விவசாயிகள் எங்ககிட்ட கேட்டாங்க.
சரி.
யாராவது ஒரு விவசாயிகள் முதல் எடுத்தோடனே அதான் கேட்பாங்க, தென்னைக்கு வந்து யாராவது விவசாயிகள் பயன்படுத்தியிருக்காங்களா, அவங்களுடைய அனுபவம் நாங்கள் கேட்கணும், அவங்க ஃபோன் நம்பர் கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி. அது நீங்கள் இப்போ வைக்கலைன்னா திரும்பவும் இதே நிலைமை தான் எங்களுக்கு தொடரும். யாருமே முன் வர மாட்டாங்க தென்னைக்கு. மற்ற காய்கறி பயிர்கள் வந்து ஒரு உடனே அது தெரிஞ்சிடும். ஆனால் வேறு பயிர் இது வந்து பல வருட பயிர், நம்ம போய் ரிஸ்க் எடுக்க முடியாது விவசாயிகள்.
ஆமாம்,
நம்ம ப்ராடக்ட்னு இல்லை, எந்த ப்ராடக்ட்டையுமே போய் அவசரப்பட்டு நாங்கள் சொல்கிறோன்னு வாங்கி வச்சு நாளைக்கு ஈல்டு குறைஞ்சி போகுதோ அல்லது மண் கெட்டு போயிருமோ, வந்துட்டு இருக்கிற ஈல்டு ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுக்கு சந்தேகம் இருந்தது. இப்போ நீங்கள் பயன்படுத்தினது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு உதவி செஞ்சுருக்கீங்க.
அதான் நான் நிறைய பக்கம் அதான் சொன்னேங்க. நீங்கள் வாங்க, நான் சொல்லியெல்லாம் நீங்கள் தெரியவே வேண்டாம்.
கண்டிப்பாக.
நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி இருந்தால் செய்யுங்க, அப்படி தான் சொல்கிறேங்க.
ம்.
நான் வந்து நீங்கள் வச்சாகணும்னு நான் சொல்கிறது கிடையாது.
கண்டிப்பாக. ஆமாம்மா, நிச்சயமாக.
நான் வச்சுருக்கிற நல்லா இருக்குது.
இப்போ நம்ம நிச்சயமாக நீங்கள் சொல்கிறதே தான். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் விவசாயிகிட்ட, சார் இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து எங்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. ஏன்னா நிறைய விவசாயிகள் அவங்க கேட்குறதுலையும் தப்பு கிடையாது. ஏன்னா எங்களை மாதிரி நிறைய கம்பெனியில் வந்து அவங்க ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
நிறைய கம்பெனி நீங்கள் சொன்ன மாதிரி டூப்ளிகேட்டு, அது விற்பனை நோக்கோட செஞ்சு நல்ல ஒரு நிறுவனம் வரும்போது அவங்களுக்கு ஒரு டவுட் வருது.
ஆமாம், டூப்ளிகேட்டு. ஆமாம்.
அது வரத்தான் சார் செய்யும். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அதுக்கு தான் எங்ககிட்ட ஃபீல்டு ஆஃபீஸ், ஃபீல்டு ஒர்க்கே கிடையாது எங்ககிட்ட.
ம்
இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா பயோசிக்ஸ் தான் முதல் கம்பெனி, ஃபீல்டு ஒர்க்குக்கு ஆளே கிடையாது. நிச்சயமாக ஆளே இன்றைக்கி இல்லை சார். இன்றைக்கி முப்பதாயிரம் நீங்கள் சம்பளம் கொடுத்து விவசாய தோட்டத்துக்கு போயிட்டு வாங்கன்னு அனுப்புனா இன்றைக்கி ஆள் கிடையாது. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் தட்டுறதுக்கு தான் இன்றைக்கி ஆள் இருக்குது. நீங்கள் எப்படி நம்ம விவசாயத்துக்கு வேலையாள் கிடைக்கிறது இல்லையோ அதே போல் விவசாய தோட்டத்துக்கு போகிறதுக்கு ஆள் கிடையாது.
ம்
அதை நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டோம். பரவாயில்ல, கிடைக்கலன்னா என்ன, இப்போ நம்ம வந்து ஒரு சிடி போடலாம், அல்லது இமெயில் அனுப்பலாம், ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம், பசங்க பத்திரிக்கை.
ம் நான் மக்கள் பார்ப்பேனுங்க. மக்கள் டிவி அடிக்கொருக்கா பார்ப்பேன்.
சரிங்க சார்.
காலையில் அஞ்சு மணிக்கு போட்டுருங்க.
அஞ்சரை வரைக்கும் பார்ப்பேன்.
மக்கள் டிவிலையும் பேட்டி கொடுத்துருக்குறோம். அந்த சிடி கூட பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன் நான். சிடியிலிருந்து அதுக்கு முதல்லயே பார்த்தேன் நான்.
அப்படிங்களா சார்?
ஆமாம்.
சிடி சாருக்கு அனுப்புனீங்களா?
ஆ வந்திருக்கு வந்திருக்கு.
அனுப்பல.
வந்துரு.
நீ தானே அனுப்புன, அங்கே கடை அட்ரஸுக்கு அனுப்புனீங்க.
ஆ ஆமாமா.
சிடி வந்துருச்சுங்க சார்.
வந்துருச்சு, பார்த்துட்டு
பார்த்துட்டீங்க சார். சரிங்க சார்.
நீங்கள்
அந்த.
ஆ நான் பேசுகிறேன்.
பேசியிருந்தீங்க, அதுவும் வந்தது பார்த்தேன்.
ஆமாம் சார். ஏன்னா இப்போ அந்த மாதிரி தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு சார். இப்போ இயற்கை விவசாயத்துக்கு நாங்கள் எதிரி இல்லை, இயற்கை விவசாயத்தை தான் நாங்கள் ஊக்குவிக்கிறோம்.
ஆ
ஆனால் என்னென்னா விவசாயிகளே அவங்களுடைய தோட்டத்தில் செய்யறதுக்கு முடியல சார். இப்போ இன்றைக்கி வந்து அமிர்த கரைசல், ஜீவாமிர்த கரைசல், பஞ்சகாவியா இந்த மாதிரி எல்லாமே செய்யலாம், செஞ்சு செய்யலாங்க.
ஆமாம்,
இதே இப்போ நாங்கள் பயாக்சி பயோடைமண்ட் பயன்படுத்துகிற ஈல்டு கூட வரலாம், அதை அதை விட அதிகமாக கூட வரலாம். ஆனால் செயல்படுத்துறதுக்கு நடைமுறையில்
செஞ்சேங்க நான். அதுவும் செய்யாமல் இல்லை, நான் செஞ்சேங்க.
சரி, நீங்களும் முயற்சி பண்ணு. அதில் என்ன சார் செஞ்சீங்க? என்ன?
நான் செஞ்சேங்க. அது செஞ்சு ப பர்ஃபெக்டாக தான் செஞ்சேன் நான். திருப்பி கொண்டு போய் அதை செமந்து ஊற்றி எல்லாம் பார்க்கும்போது என்னாங்கன்னா கையெல்லாம் ஒரு ஸ்மெல்லு.
ஓ,
அது நீங்கள் என்ன சென்ட் அடித்தாலும் போகிறது கிடையாது. அவன் அவன் முறைக்கிறான்.
<laughs>
அது அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு நான் நேரடியாக போய் பார்த்தது இல்லைங்க.
பார்த்ததில்ல.
நான் செஞ்ச வரைக்கும் அவங்க எப்படி சொல்கிறாங்களோ கீழே விழுக விடலை சாணியை.
ஆஹா, அவ்வளோ ஒரு
அதே மாதிரி யூரின் அந்த மாதிரி தான் பிடிச்சேன். பிடிச்சி போட்டு செஞ்சேங்க. தினம் ரெண்டு வேளை கலக்கி எல்லாம் பண்ணி நல்லா இருந்தது. தப்புன்னு நான் சொல்லவில்லை, நல்லா இருக்குதுங்க.
கண்டிப்பாக. ஆமாம்மா, நிச்சயமாக நல்லாயிருக்கும் சார். நிச்சயமாக நல்லாயிருக்கும்.
தப்புன்னு நான் சொல்லவில்லை. அதை யார் எடுத்துக்கொண்டே ஊற்ற மாட்டாங்க, ஆளையிலே பிடிக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக. ஆமாம். ஆ அதுதான் சார்.
நம்மளே அதான் சொல்கிறேன் பாருங்க, அந்த மாதிரி செஞ்சுட்டு போவோம்.
ஆ
அவன் முறைக்கிறான்.
<laughs>
அந்த ஒரு இது வருதுங்க வருது.
கண்டிப்பாக. அது நடைமுறை சிக்கல்கள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அது க்ளவுஸ் க்ளவுஸ் போட்டு ஏதாவது செஞ்சால் செய்யலாம்.
போட்டு செய்யலாம்.
தப்புன்னு நான் சொல்ல வரல, நல்லது தான்.
கண்டிப்பாக. நடைமுறையில் முடியல. இப்போ பயாக்சி பயோடைமண்ட்லாம் ஸ்மெல்லே இருக்காது சார்.
சிக்கல் அந்த இதே இல்லையே.
இல்லை,
அதான் நான் சொல்ல மாதிரி வெளியே போகக்கூடாதுன்னு தான். நல்லா கீழே குமிஞ்சு கொட்டணும். அது கஷ்டம்தான், இல்லைங்கள.
அவ்வளோதான்.
அது கூட இல்லைங்க, கடைசியில் ட்ரிப்பில் போயிடுது, விட்டுட்டு போக வேண்டியதுதான்.
அது கூட இல்லைன்னா ஆமாம். இப்போ பயாக்சி பயோடைமண்டே ட்ரிப்பில் கொடுக்குறாங்க சார். இப்போ நீங்கள் சொன்னீங்களே டாக்டர் கொடுத்தாருன்னு, ஆ சாரி வக்கீல் கொடுத்தாருல்ல.
வக்கீலுங்க அவன் கொடுத்துருக்காரு, என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னார்.
ஆ அப்புறம் என்ன சார்?
ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் போட்டால் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, ட்ரிப்புலேயே கொடுத்துட்டேன் பாதியை, பார்க்கலாம் இதில் எதில் ஈல்டு இருக்குது, இதில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொன்னார்.
ஆ ஆ சரிங்க சார்.
சரி பார்ப்போம் ஒன்று. இது வந்து கெவிலிங்க இந்த கன்று, இளநி கன்று.
ரெண்டு ரிசல்ட்டு நல்லா தான் சார் இருக்கும். ஆ இந்த கன்று. ஆ
அது பார்த்தீங்கன்னா மட்டையே சேவையேன்னு இருக்கும் முதல்ல. இந்த இது பார்த்தீங்கன்னா இது போட்ட வர இந்த கரையன் ஆயிருக்குது.
ஆ சரி சரி. கண்டிப்பாக.
இல்லைன்னா அது ஒரு மாதிரி பாரு, அங்கே இருக்குது பாருங்க, ஒரு மஞ்சள் கலராக இருக்குது பாருங்க, அந்த மாதிரி தான் ஒரிஜினல் இது.
ஆ
அதான் கலர்.
எங்கே அது
ஆமாம், அதே கலர் மாறிடு. இந்த இந்த கலர் இதெல்லாம் ஒரே இதுதானே.
இந்த மஞ்சள் கலரில் இருக்குது அதுதானே சார்?
ஆமாம், மரம்ங்க மேலே விடுறதே இல்லை, மட்டையில் அப்படியே அமுந்து போச்சு.
ஆ
இது வச்ச பிறகு பாரு, இந்த மரத்தில் நல்ல வித்தியாசம் தெரியும். மட்டை எப்படி கீழே தள்ளி வருது. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் தெரியும். இது சின்ன படத்துக்குது பாருங்க மட்டை, அப்படி வந்தால் தான் அந்த பாலை நல்லா வருங்க.
எப்படி சொல்கிறீங்க? கரெக்ட். மட்டை படுக்கணும் இல்லைங்களா?
படுக்கணும்.
இடம் கொடுக்கணும் அது வர்றதுக்கு.
ஆமாம், நல்ல கனந்து வரணும் கீழே.
நல்ல கீழே வரணும்.
ஆமாம், அப்படி இருக்கணும். எல்லா மரமும் அப்படித்தான் வந்திருக்குது பாரு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வச்சதில் அப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் நேர் மேலே இருக்குது பாரு.
நேர் மேலே இருக்குது, அப்போ பாலை நல்லா வராது இல்லை.
அதிலெல்லாம் இல்லை, இன்னும் வைக்கல.
ஆ
இன்னும் அது மேலே இப்போ கொடுக்க போகிறேன்
இப்போ எவ்வளோ மரங்க வச்சுருக்கீங்க?
மறுபடியுமா.
ம்.
இப்போ இது ஃபுல்லாக வைக்கலான்னு இருக்கிறேன்.
டோட்டலாக எவ்வளோ மரம்?
டோட்டலாக இங்கேயா அறநூறு மரம் இருக்குது வைக்கணும்.
அறநூறு மரத்துக்கு வைக்கணும்.
இப்போ வந்து சார் பயோ நியூட்ரின்னு ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு சார், சொன்னேன் இல்லைங்களா?
ம், அதான் சொன்னீங்க.
அது வந்து வேரில் வரக்கூடிய எந்த நோய், வேர் புழு சார் அல்லது நூற்புழு எதுவுமே தாக்காத மாதிரி, அதே சமயத்தில் இப்போ மணிச்சத்து அதிகமாக பயிருக்கு எடுத்து கொடுக்குற வகையில், ஏன்னா இப்போ டிஏபி எல்லாம் இன்றைக்கி ரசாயன விவசாயிகளுக்கு அது கிடைக்கிறதில்ல.
ம் ம் ஆமாம்.
இயற்கை விவசாயம் செய்தாலும் அந்த மணிச்சத்து கண்டிப்பாக அவசியம் தேவை. அது மணிச்சத்து மட்டும் இல்லாமல் தழைச்சத்து காட்டிலிருந்து கிரகிக்கிற மாதிரி அந்த மாதிரி.
நான் இப்போ சோளம் போடும்போதேங்க இதை வாங்கிட்டு வந்து போடலான்ட்டு இருந்தேன்.
சரிங்க சார். ஆஹா
அதுக்குள்ளே எங்கள் மாமா இறந்துட்டாங்க, வர்றதுக்கு இல்லை.
ஆ சரி,
சரி நீ ஈரம் போயிருமேன்னு போட்டுட்டாச்சு. நீ மேலே வேணால் ஏதாவது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை கேட்கணுன்னு இருந்தேன்.
ஓகே ஓகே, நிச்சயமா.
ஸ்ப்ரே பார்த்தேன் நான்.
அது நம்ம பாஸ் லெஜண்ட் சுப்ரீமோ இருக்குல்ல சார், நீங்கள் இப்போ எத்தனை நாள் அது சோளம் சொல்லுங்கள்?
அது இப்போ இன்னும் ஒரு வாரம் ஆச்சு,
அது கண்டிப்பாக தெளிக்கலாம் சார், நிச்சயமாக.
ஒரு வாரம் ஆச்சு. வரேங்க, நான் வந்துட்டு.
இந்த ரிசல்ட்டு அப்படியே லிக்விடில் கிடைக்கும் சார், உடனே கிடைக்கும், இன்னும் கூட கிடைக்கும். ஏன்னா பயாக்சி பயோடைமண்டில் என்ன ஒரு மிகப்பெரிய நன்மைன்னு கேட்டிங்கன்னா சார், மண்ணுக்கும் நல்லது, பயிருக்கும் நல்லது. நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது பயிருக்கு மட்டும் கிடைக்கும், வேறு ஒன்றும் இல்லைங்க சார். ஏன்னா அது உங்ககிட்ட கேட்டுட்டு தான் சார் நாங்கள் பசுமை வீட்டில், ஏன்னா பசுமை வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
சரி.
ஏன்னா எந்த விவசாயிகள் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு பொறுமையாக அதை அது வந்து அனுபவபூர்வமாக நீங்கள் பேசுகிறீங்க. இப்போ அந்த ஒரு கால் கூப்பிடும்போது என்ன சொல்கிறீங்க சார், நீங்களே வச்சு பாருங்கள், அப்போ தான் சார் நமக்கு தெரியும்.
ஆமாங்கக்கா, அவங்க இது ரேட்டு சொன்னோன்னே அப்பா அவ்வளோ. நான் அப்போ அதே வந்து இது டன்னேஜில் அவங்க அதோட ரேட்டு சொன்னால் என்ன ஆகும்?
கண்டிப்பாக நிச்சயமாக அந்த ரேட்டை கால்குலேட் பண்ணணும் இல்லைங்களா சார்? அதை ரெண்டையும் ஒப் பண்ணுறது இல்லை.
ஆ, அதை பண்ணுறதில்ல அவங்க. கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குது வச்சுக்கிறாங்க, பல பக்கம் இருந்து வந்து எடுத்து வைக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக
ஒரு டன்னு ஒரு லாரி கொண்டு வந்து இறக்கணும்னா இவ்வளவு வருதா, சரி அதுக்கு செலவு எவ்வளோ வருது, அதை கணக்கு பண்ணுறதில்ல அவங்க.
இப்போ
இதை மாத்திரம் தாங்க இவ்வளவா, அது அஞ்சு கிலோ இவ்வளவா அப்படித்தான். ஆனால் அஞ்சு கிலோவை நானூறு கிராமை பிரித்து கொடுக்குறவங்க அதை கால்குலேட் பண்ணுறதே இல்லை.
கண்டிப்பாக நிச்சயமாக நிச்சயம் கண்டிப்பாக.
அப்படித்தானே.
ஆமாம்.
ஒரு மரத்துக்கே ரெண்டு கிலோ மூணு கிலோ போடுவோம்.
ஆ, பன்னெண்டு மரம் வருதா, அஞ்சு கிலோ பன்னெண்டு மரத்துக்கு கொடுக்குறதா, அப்போ பன்னெண்டு மரத்துக்கு நீ என்ன பண்ணியிருக்கிற?
இப்போ நிச்சயமாக நீங்கள் கேட்குறதுல வந்து என்ன நீங்கள் சொல்ல வரீங்கிறது எங்களுக்கு புரியுதுன்னா, ஒரு மரத்துக்கு அவங்க செய்கிற செலவு எவ்வளோ, உர செலவு, பயாக்சி பயோடைமண்ட் ஒரு மரத்துக்கு என்ன செலவு, இதை நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கும்போது நிச்சயமாக எங்களுக்கு கம்மியாக தான் வருது.
ம், இல்லை
ஒரு மரத்துக்குன்னு கணக்கு பார்க்கணும்.
அதைத்தான்
அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு கிலோ நானூற்றி எழுபத்தஞ்சா அப்படி தான் பார்க்க.
அப்படித்தான் பார்க்குறேன்.
ஒரு மரத்துக்கு என்ன செலவு, அதை தான் நம்ம அதை தான் நீங்கள் சொல்கிறீங்க, அதுதான் நம்ம கணக்கு பார்க்கணும்.
அதைத்தான் நான் சொல்கிறது அவர்கிட்ட. அதைத்தான். ஆ, நம்ம அது அதையும் நீங்கள் கணக்கு பண்ணுங்க. இப்போ அதை வந்து இருபது கிலோ கொடுக்குறாங்க.
ம் இருபது கிலோ என்ன செலவு சார்?
அப்போ நீ அதான் டன்னை நீங்கள் எடுக்கிறீங்க. ஒரு லோடு இப்போ டிராக்டரில் ஒரு லோடு கொண்டு வரோம், நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரரூவா வருது.
ம்.
எத்தனை மரத்துக்கு வைக்கிறேன்? அப்போ அதோட ஒரு மரத்துக்கு என்ன வரும்? அது கூட ஃபெர்டிலைசர்ஸ் ஆட் பண்ணுறேன், ஆள் கூலி இருக்குது, அங்கேருந்து வாடகை இருக்குது. அது போகங்க இந்த இது குழி எடுக்கிற கூலி
லேபர்.
குழி எடுக்கிற செமந்து கொட்டுற குழியா?
இருக்குது, செமந்து கொட்டுற கூலி இருக்குது.
அப்பா எக்கச்சக்கமாக இருக்குது.
இதெல்லாம் கூட ஃபெர்டிலைசர்ஸ் கூட ஃபெர்டிலைசர்ஸ் வாடகை,
ஃபெர்டிலைசர்ஸ்னால் கெமிக்கல்ஸ்
D A P.
chemical, இந்த D A P, சூப்பர் பொட்டாஸ், யூரியா, அதை கொண்டு வந்து அதை செமந்து
அதையும் மிக்ஸ் பண்ணி தான் விற்கிறாங்க. ஆ எல்லாம் இன்றைக்கி டிஏபிஎல்லாம் ஆயிரரூவா சார். கருப்பு டிஏபி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருது இல்லை சார்?
அதான் அதெல்லாம் கால்குலேட் அவங்க பண்ணுறதே கிடையாது.
பண்ணுறதில்ல. ஆ கண்டிப்பாக எல்லாத்தையும் பண்ணணும்.
அதையும் பண்ணணும். இதை அவங்க பண்ணும்போது அதை பண்ணணும் இல்லைங்க.
நிச்சயமா நிச்சயமா எல்லாத்தையும் பண்ணணும்.
எல்லாம் ஒவ்வொரு கிலோ இப்போ நாற்பது கிலோ இருக்குதுன்னா இதுக்கு ரெண்டு கிலோ வைக்கிறீங்கன்னா அந்த ரெண்டு கிலோவுக்கு என்ன காஸ்ட்?
ரெண்டு கிலோனுடைய விலை என்ன? ஆ
சூப்பர் பொட்டாஸ் சூப்பர் ஒரு கிலோ வைக்கிறேன்னா அது என்ன காஸ்ட்? யூரியா அரை கிலோ வைக்கிறேன்னா அதுக்கு என்ன காஸ்ட்டு? கோழி இருபது கிலோ கொடுத்துருக்குறேன், அதுக்கு என்ன காஸ்ட்டு?
கோழி எருவுக்கு என்ன? ம்.
குழி வெட்டுறதுக்கு எவ்வளவு, பாத்தி பிடிக்கிறதுக்கு எவ்வளவு, இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணலாம்.
அதுதான் நீங்கள் ஒரே வார்த்தையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
ம்
இதை தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம் சார், இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ தைரியமாக எடுத்த உடனே இரநூறு மரத்துக்கு விற்கிறீங்க.
ஆமாங்க.
நாங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படி சார் இவ்வளோ நம்பிக்கையாக? ஏன்னா நாங்கள் என்ன சொல்கிறோம்னா சார், ஒரு ஐம்பது மரத்துக்கு வைங்க.
இல்லை, நான் நூறு மரத்துக்கு வைக்கிறேன்னு தான் முதல்ல சொன்னேன்.
அதான் சொல்கிறேன். ஆ
நூறு மரத்துக்கு வச்சு பார்த்துட்டு அப்புறம் வைக்கலாமே அப்படின்னு.
ஆ
அப்புறம் சரி இவ்வளவு எடுத்தால் ஒரு பேக் ஃப்ரீன்னு வந்தது. சரி எடுக்கிறத இல்லை, அதை அதான் நான் என்ன நினச்சேன்னா எடுக்கிறது எடுத்து இதுக்கு ஒரு தனி செலவா, மறுபடியும் நல்லா இருக்குன்னா மறுபடியும் போய் எடுத்துகிட்டு சரி ஒரு பார்ட் வைப்போம்.
அது உறுப்பினர்களுக்கு நாங்கள் அது ஏன்னா டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறத விவசாயிகளுக்கு கொடுக்கலாம் இல்லைங்களா? இப்போ ஃப்ரீ எதுக்குன்னா சார், அந்த இடத்துல ஸ்கீம் எதுக்குன்னா சார், டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்தோம்னா எப்படி முப்பது பர்சன்ட் அவங்களுக்கு போயிடுது.
ஆமாம்,
அதை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம்ல. அதனால் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ஃப்ரீயாக.
அதை கணக்கு பண்ணிங்க ரெண்டு பேக் வரும்போது நமக்கு மறுபடியும் இரு ம ஐம்பது மரத்துக்கு கிட்டத்தட்ட வந்துடுது.
ம் ம்
இரு இருநூறு கிராம் போதுங்க, இருபத்தஞ்சி மரத்துக்கு வந்துடுது இல்லையா?
ஆமாம்
அப்போ ஐம்பது மரம் சேருது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அதை வச்சு வச்சேங்க. சரி இருநூறு மரத்துக்கு வைப்போம்.
வச்சுட்டீங்க. அதான் உங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த இல்லை.
அது அப்படி தான் வச்சது.
சரி சரி.
இதுக்கெல்லாம் அதிகம் வச்சு அதுக்கு கம்மி வச்சுங்க. இப்போ இதெல்லாம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
ம் புரியுது புரியுது.
எனக்கு தெரியாது, இது எனக்கு தெரியாதுங்க.
உங்கள் ஏஜுக்கு இருக்கணும்.
ஆமாம், இது எனக்கு இதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் தெரியுங்க நல்லா, இதெல்லாம் தெரியாது.
சரிங்க சார். நிச்சயமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இப்போ இதில் ஈல்டு வந்து நீங்கள் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு தடவை,
நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாள் ஆயிருமுங்க.
அறுபது நாள் ஆயிடுது.
அறுபது நாள் ஆயிரும்.
அது அது காயெல்லாம் எப்படி சார் இப்போ அப்ளை நல்லா இருக்குங்க.
காய் நல்லா இருக்குதுங்க. கிடக்கு பாருங்க, முன்னாலே கிடக்கு பாருங்க,
ம் ம்
காய் நல்லா இருக்கு.
ம் ம் ம்
இது முதல்த்த நோய்.
அது முன்னாடி இருந்தது சார், அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இப்போல்லாம் அது மாதிரி வர்றதில்லை இல்லைங்களா?
இப்போ ஒன்றே காணோமுங்க, காணோம் காணோம்.
இது வரைக்கும் காணும். ம் ம்.
இல்லை.
இப்போ என்ன சார் விலை? நீங்கள் தோராயமாக என்ன?
இப்போ நான் பத்து ரூபாயின்னு கொடுத்தேங்க, பத்தாயிரம் ரூபாயின்னு கொடுத்தேன்,
பத்து ரூபா. சரி, பத்தாயிரரூவானா எத்தனை காய் சார்?
ஆயிரம் காய்.
ஆயிரம் காய். அது நல்ல ரேட்டு ஆகுங்க சார்.
இப்போதானுங்க. முதல்லலாம் நாலு ரூபா நாலு ரூபா அந்த மாதிரி.
முதல்ல வந்து கணக்கு ஒரு முன்னாடி நாலு ரூபா மூணு ரூபா அப்படி தான் போயிட்டு இருந்தது.
ஆமாம். இப்போ இப்போ இந்த மூணு கிடுவாவே பரவாயில்ல, மூணு இதுக்குமே பரவாயில்ல, நல்ல ரேட் தான்.
ம். நல்ல ரேட்டு.
எட்டாயிரம் ரூபா, எட்டாயிரத்தி ஐநூறு, ஒம்பதரை, இப்போ பத்து
எட்டு ரூபாய்க்கு மேலே போனாலே ஓரளவுக்கு இப்போ போதும்.
கட்டுங்க.
எட்டு ரூபா வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ திரும்பவும் நீங்கள் பயாக்சி பைட்டம் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த குறும்பெல்லாம் உதிராமல் இருந்திருக்கு. அப்போ ஒரு மரத்தில் காய்க்கினுடைய எண்ணிக்கை அதிகம் தான் வரும்.
அதிகம் தான் வரும், அதிகம் தான் வரும், கம்மியாக சான்ஸ் இல்லை.
அப்போ அதனால் சான்ஸ் இல்லை.
தொண்ணூறுரூவாயின்னு வச்சுங்க, இப்போ நூற்றி இருபது வரலாம்,
நூற்றி இருபது வரலாம். ஒரு முப்பது பர்சன்ட் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவ்வளோதான்.
அதே மாதிரி இப்போ உங்களுக்கு தரமும் வரலாம்.
அதாவது வரலாம், அது எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எவ்வளோ வந்துருக்கு.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது.
இந்த வருஷம் பார்த்துக்கிட்டு அடுத்த வருஷம் என்ன ஈல்டு அதை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியும்.
தெரியும் தெரியும். அதே மாதிரி தரமும் உங்களுக்கு
நம்ம மாதத்தில் சொன்னோம்னா கூட அது இந்த மாதம் அதிகமாக இருக்குது, அவர் அப்படித்தான் சொல்லுவார். ஒரு வருஷத்து ஈல்டு பார்க்கணும்.
சராசரி.
மாதம் அதாவது நம்ம மாதம் எவ்வளோ, நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா எத்தனை காய் வெட்டுறோம், போன இதே டைமுக்கு எவ்வளோ வெட்டினோம், வருஷத்தில் எவ்வளோ வெட்டியிருக்கோம், இதை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுங்க.
ம்.
சும்மா இந்த மாதம் அதிகமாக வெட்டியிருக்கிறேன், போடாமல் போயிருப்பேன், நாலு காய் விட்டுட்டு போயிருப்பேன், அதெல்லாம் வரும்.
ஆமாம் ஆமாம்,
எங்கள் இதில் அந்த மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த கொலை மறந்துட்டு போயிருப்பேன், அந்த மரத்தில் இவன் கணக்கு பண்ணியிருப்பான்னு வரும்.
கண்டிப்பாக. <laughs> இப்போ தரம் வந்து இப்போ பத்து ரூபான்னு சொல்கிறீங்களே சார். இப்போ நம்ம தரமான காய் நம்ம அதை அட்லீஸ்ட் பயாக்சி பைரன் பயன்படுத்தின பிறகு தரமான காயின்ட்டு தான் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? தரம் தான்.
ஆமாம் ஆமாங்க.
நிச்சயமா.
நீங்கள் அதான் நீங்கள் கீழே விழுந்ததே எதிர்பார்க்கவே வேண்டாம். மேலே இருக்கிறத நீங்கள் ஷூட் பண்ணிட்டீங்கன்னா காய் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஆ, தெரிஞ்சிடும்.
கீழே இருக்கலாம், மேலே இருக்கிற காய் எப்படி இருக்குது பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் தெரியும். அதில் தெரியுது பாருங்க காய், அதில் தெரியுது, இதில் இருக்குது. இது கூட முதல் காய் இந்த பக்கம் இருக்கிறது வரி தெரியுது பாரு. இந்த பக்கம் யூரியா ஃபைட்டு தாக்கி இருக்குது பாரு. இந்த மூணு காயில்
எங்கே சார்?
இதான் இந்த மரத்துலைங்க மூணு காய் இருக்குது.
ஓ, இந்த மரத்தில்.
ஆ, அதில் ஒன்று யூரியா ஃபைடு ஒன்று இருக்குது பாரு.
ஆ, மூணு காய் முன்னாடியே இருக்குது.
ரெண்டுலேயுமே இருக்குங்க.
அதான் அந்த இதில் இருக்குது.
யூஸ் பண்ணாததுக்கு முன்னாடி.
இது முதல்ல இப்போ வெட்டு, அடுத்த வெட்டு விழுகும். வித்தியாசம் நல்லா இருக்குதுங்க, இல்லைன்னு சொல்கிறக்கே இல்லை.
ஆ, யூரோஃபீடு.
அதில் இருக்குது பாருங்க யூரியா ஃபைடு.
ஆ ஆ இருக்குது இருக்குது.
ம் ம்
யூரோஃபீடு தாக்கியிருக்கு மூணு காய். அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் எதுவுமே இல்லை.
இருக்காது, கண்டிப்பாக இருக்காது.
ம்.
அந்த லிக்விடு பாத்திரம் இந்த தடவை மாற்றிட்டு விட்டுருவோம்.
கண்டிப்பாக அதை பார்த்துருங்க சார்.
அது என்ன ரேட் வருதுங்க லிட்டர்?
ஆ, சார் நீ அதை சொல்லுங்கள் சாருக்கு.
தானே.
ஆ லிட்ரு வந்து முந்நூற்றி அறுபது ரூபா சார். முந்நூற்றி அறுபது ரூபா லிட்டருக்கு. அது ஒரிஜினல் ரேட் வந்து நானூறு, அது எவ்வளோ? நானூறுரூவா நானூறுரூவா சார்.
அது எவ்வளோ மில்லி ஒரு மரம்?
ஒரு லிட்டர் தண்ணியில வந்து ரெண்டரை எம்எல்ங்க.
மூணு மில்லின்னு வச்சுங்க சார். ஒரு லிட்டருக்கு வந்து மூணு மில்லி.
ம்
ட்ரிப்பில் கொடுக்கும்போது.
ஒமன்லேயே வந்து மூணு மூணு மில்லி, மொத்தம் வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஒம்பது மில்லி விட்டுருவாங்க.
ஆ
அதெல்லாம் பயாப்சி வந்து
இப்போ எத்தனை மரம் இருக்குதோ அந்த அளவு கால்குலேட் பண்ணி உள்ளே ஊற்றிட்டா சரி.
அந்த கேட் வால்
அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, தற்பொழுது திரு குமார் அவர்களுடைய தென்னை தோட்டத்திலிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வெற்றி விவசாயியுடன் ஒரு நேரடி சந்திப்பில் மீண்டும் அவருடைய வெற்றி அனுபவங்களை
ஐம்பது மரத்துக்கு
பண்ணிட்டு அடுத்து இதுதான் முதல்.
காண்போம். நன்றி.